ஏய், நம்ம இப்போ என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ்? ஒன்றும் புரியல. நம்ம இப்போ ஏதாவது பண்ணியாகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம சாகசம் பண்ணலாம், புது அட்வென்ச்சர்ஸ்க்கு போகலாம். என்னப்பா சொல்கிறேன், புது அட்வென்ச்சர்ஸ் எல்லாம் நம்ம பண்ணவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அட இருப்பா, புது அட்வென்ச்சர்ஸ் போனால் என்ன, கொஞ்சம் சாகசங்கள் பண்ணலாமே. அவன் சொல்கிறது சரிதான், நம்ம சாகசம் பண்ணி ஆகணும். பவானி, பனிகஸ், பானிகஸ். ஆ சொல்லு சொல்லு. ஆமாம், பவானி எங்க? பவானியா? பவானி ஊர், பவானி வேலைக்கு போயிட்டா, அதாவது பிஸியாக இருக்கான்னு சொன்னேன். அவள் வரமாட்டாளாம். நம்ம எங்கேயாவது போகலாமா? சரி போகலாமே. சரி நான் போய் போயிட்டு போயிடுறேன். சரி பொம்மி. ஹே, இங்கே ஒரு இடம் இருக்கு ஜாலி. ஆனால் ஏன் இந்த இடம் இப்படி இருக்கு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரெண்டு மணி நேரத்துக்கு தான், டூ ஹவர்ஸ். ஓகே. ஏய் ஃப்ரெண்ட்ஸ் வா. என்னப்பா இந்த பொம்மி எதுக்கு கூப்பிட்றா? வா போகலாம். ஏய் பொம்மி, எதுக்கு கூப்பிட்டா? பொம்மி எதுக்கு கூப்பிட்ட பொம்மி? ஏய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் அழகா இருக்குல்ல, நம்ம இந்த இடத்த சுத்தம் பண்ணி இங்கே விளையாடலாமா? ம், நீ சொல்கிறது சரிதான். பானிகஸ் திடீர்னு நான் பயமுறுத்திட்டேன். சாரிப்பா, நான் பின்னாடி நின்றுன்னு தெரில. ஆனால் இன்னும் அந்த சர்பன் லேடி வரல. நல்ல வேளை அந்த சர்பன் லேடி போயிட்டா. டீடி டீடி. ஆ, காப்பாத்துங்க. பானிகஸ் சே ஹே. ஆ, யாரு? மிஸ்டே ஆஸ்டே ஆஸ்டே. யார் ஆஸ்டேன்னு சொல்றா? அச்சோ, பானிகஸ் கட்டி போட்டுட்டாங்க. காப்பாத்துங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னை காப்பாத்துங்க. தொடரும்.